ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகு சீரியலோட ப்ரொமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா கேம்பிங்கில் நம்ம நம்ம தனா மாயா ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சீனு வந்து அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு நான் எப்படியாச்சும் மாயாவை கல்யாணம் பண்ணி ஆகணுங்கிற முடிவில் அவங்களோட காதல் விஷயத்தை லெட்டர் மூலமாக எழுதி ரகுராம் ரூமில் வச்சுட்டு நேராக நம்ம தனா மாயா வந்திருக்கிற அந்த ஊருக்கே கிளம்பிடுறாங்க. அப்பாடா எப்படியோ போயிட்டான், எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சரிதாங்கிற மாதிரி தான் நம்ம மணி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்னைக்கு காலையில் தான் பந்தல்கால் நடுறதுக்காக புவனேஸ்வரி குடும்பம்லாம் வர இருக்காங்க. ஸோ இங்கால நம்ம மகாலிங்கம் குடும்பமும் வர இருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில சீனுவை காணுமே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சிவா இங்கால மணி ரெண்டு பேரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம் வந்து நம்ம மணி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, பேசாம மாயாச்சின்னு காதல் விஷயத்த மச்சான் சிவா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ள நீ சீனுவை தேட வேண்டிய அவசியமே கிடையாது, சீனு எங்க போயிருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னதும், என்ன மச்சான் சொல்றீங்க, தெரிஞ்சுமா எப்படி எல்லாரையும் அலைய விட்டுட்டு இருக்கீங்க? ஆமா இந்த சீனு பையன் எங்க தான் போயிருக்கான் அப்படி பாத்தீங்களா, வீட்டுல இருக்கிற எல்லாரும் எப்படி பதட்டப்படுறாங்கன்னு பாவம், அண்ணனுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம போயிருக்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவன் இப்படி பண்ணத்தானா வேணும் மச்சான், ஆமா எங்க போயிருக்கான் அப்படின்னு சிவா கேக்குறாங்க. மாப்பிள்ள பொறுமையா இருங்க மாப்பிள்ள, நான் சொல்ல போறதை கேட்டு நீங்க ஆடி போயிடக்கூடாது, இந்த விஷயம் யாருக்கும் தெரியவும் கூடாது அப்படின்னுட்டு ஆரம்பத்துல மாயா மாயா சீனு காதலிச்சதுல இருந்து அவங்க கல்யாணம் பண்ண போன வரைக்கும் இப்போ கூட சீனுவை கல்யாணம் பண்ண அனுப்புன எல்லாத்தையுமே வந்து மணி சிவா கிட்ட சொல்லிடுறாங்க. இது கேட்டு சிவா வந்து அப்படியே ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. மச்சான் என்ன மச்சான் சொல்றீங்க, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை ஏன் நீங்க யார்கிட்டயுமே சொல்லலை, யோசிச்சு பாருங்க. மாயா இந்த குடும்பத்துக்காக தன்னோட காதலை வந்து தியாகம் பண்ணிருக்கா, அப்படிப்பட்ட பொண்ணு எப்படி போனாலும் நமக்கு என்னங்கிற மாதிரி எப்படி மச்சான் என்னால இருக்க முடியும், அதான் நானே என் புள்ள சீனுவை கல்யாணம் பண்ணிட்டு வாடான்னு அனுப்பி வச்சுட்டேன் அப்படிங்கிறதும் சிவா வந்து டென்ஷன் ஆகி, மச்சான் பைத்தியக்காரத்தனமான வேலை பார்த்து வச்சிருக்கீங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது, இந்த ஊருக்குள்ள நாலு பேர் என்ன மச்சான் பேசுவாங்க, இப்போதான் மாயா கொஞ்சம் கொஞ்சமா தன்னை இந்த வீட்டோட நல்ல பொண்ணா நிரூபிச்சுட்டு வந்திருக்கான், என் அண்ணனே தத்தெடுக்கிற அளவுக்கு வந்திருக்காரு, அதை புரிஞ்சுக்காம இப்படி மறுபடியும் மாயா அவ அவங்க அம்மா பண்ண தப்ப பண்ண வச்சுட்டீங்களே, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது மச்சான், நம்ம தடுத்து நிறுத்தணும், இங்க பாருங்க குடும்பத்தோட ஆசீர்வாதத்துலதான் சீனு மாயா கல்யாணம் பண்ணணும், நீங்க தான் அவங்க ரெண்டு பேரும் காதல் விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நம்ம எப்படியாச்சும் சேர்ந்து சீனுச்சாரு கல்யாணத்தை நிறுத்திடலாம், கண்டிப்பா சீனு மாயக்களத்துல தான் தாலி கட்டணும், ஆனா கெட்டவளாகனா நம்ம கூடவே இருந்து நம்ம கூடவே இருக்கணும் சீனுவும் மாயாவும். கெட்டவளானா நம்ம எல்லாரையுமே விட்டுட்டு போயிடுவாங்க மச்சான், தப்பு பண்ணிட்டீங்க வாங்க போய் நிறுத்தலாம் அப்படின்னு சிவா சொன்னது. இல்லை மச்சான் இங்க பாருங்க, கண்டிப்பா ஏற்கனவே ராகு ம பெரிய மச்சான் வந்து மாயாவை தன்னோட பொண்ணா தத்தெடுத்துட்டாரு, அதனால கண்டிப்பா மாயாவை துரத்தி அடிக்க மாட்டாருங்கிற நம்பிக்கை இருக்கு மச்சான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. அப்போ மச்சான் ஏத்து பாருங்க, அதனால நீங்க இந்த கல்யாணத்தை நிறுத்த வேணாம், ஏன்னா இதை நிறுத்துறதுக்கு வழியே இல்லை அப்படின்னதும் சிவா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னவோ ஆனா அண்ணனுக்கு உங்களால ம- இது பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு மச்சான் அப்படின்னு சிவா வந்து ஒரு பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நேரா மாயா இருக்கிற இடத்துக்கே நம்ம சீனு வந்துடுறாங்க. சீனு நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு நம்ம தனாவும் மாயாவும் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இங்க பாரு மாயா, நான் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். நான் உனக்காக ஏதும் முயற்சி எடுக்க மாட்டேன். நானு நீ ஒரு ஏக்கத்துல இருக்குன்னு என்னால புரிஞ்சு கொள்ள முடியுது. அதான் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வந்திருக்க. இங்க பாரு, இது என்ன தெரியுமா தாலி, இன்னைக்கு இப்போவே இந்த இடத்துலயே நான் உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னதும் மாயா தானா அதிர்ச்சி ஆறாங்க. மாமா பைத்தியம் பிடிச்சிருக்கா உனக்கு, இங்க வந்து கல்யாணம் ஆகுதுன்னு பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு தனா, நான் மாயா கூட பேசுறேன், மாயா வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சீனு, பைத்தியமாடா நீ இவ்வளவு சொல்லியும் இப்படி முட்டாளா நடந்துக்கிற, எனக்கு எல்லாமே தெரியும், நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணாம இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. சீனு ரொம்ப தப்பு பண்ற அப்படின்னு மாயா சொல்லும் போது, இங்க பாரு மாயா, இப்ப மட்டும் நீ கல்யாணம் பண்ண சம்மதிக்கலன்னா இங்க இருந்தே குதிச்சு செத்துடுவேங்கிற மாதிரி நம்ம சீனு வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மாமா என்னாச்சு மாமா, ஏன் மாமா இப்படி முட்டாளா நடந்துக்கிறான்? ஆமா நான் முட்டாள் தான், மாயாவை காதலிச்சு இப்படி கல்யாணம் பண்ண ஆசைப்படுற பாரு, நான் முட்டாள் தான் அப்படின்னு சீனு வந்து கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா உன் முடிவு இதால சரி, உன் கண் முன்னாடியே நான் இங்கேயே குதிச்சு செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு என்ன பண்றாங்கன்னா நேரா மலை உச்சிக்கு போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த இன்னொரு பக்கம் நம்ம தானா மாயா வந்து லூசுத்தனமா பண்ணாத இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம ரகுராம் என்ன பண்றாங்கன்னா அவங்க ரூமுக்கு கேஷுவலா போறாங்க. அங்க பார்த்தோம்னா ஒரு லெட்டர் இருக்கு. உடனே ரகுராம் வந்து லெட்டரை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை படிச்ச ரகுராமுக்கு கிட்டத்தட்ட நெஞ்சு வலியே வார மாதிரி இருக்கு. செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. அப்படின்னு பாட்டு பாத்திரம் எல்லாம் கீழே விழுது. உடனே ஜானகி ஒட்டுமொத்த குடும்பமும் ஓடி போய் பாக்குறாங்க. பார்த்தா ரகுராம் வந்து பெட்ல பொத்துன்னு கிடக்குறாங்க. உடனே நம்ம ஜானகி வந்து என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னதும் லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. லெட்டரை படிச்சு நம்ம ஜானகிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஐயோ என்ன இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் பதட்டமா இருக்காங்க. என்ன ஆச்சுமா ஜானகி? அத்தை சீனு மாயாவை கல்யாணம் பண்றதுக்காக போயிட்டான் அப்படின்னு சொன்னதும் ரமணி பாட்டில இருந்து ஒட்டுமொத்த பேருமே செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ புரிஞ்சுட்டா அவ இவ்வளவு நாடகம் போட்டதே சீனுவை தன்னோட கையில வள வசப்படுத்தி அவனை கல்யாணம் பண்றது தான். இப்போ அவ அவ்வளோ அக்கறையா தானா கூட கிளம்பி போகும்போது எனக்கு விளங்கிட்டு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணத்தான் கூட்டிட்டு போறான்னு இப்படி பண்ணிட்டாலே பாவி அப்படின்னு பத்மா எல்லாரும் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து இங்க பாரு மாயா, நான் உன்னை மிரட்டல, இப்போ என்ன கல்யாணம் பண்ணிப்பையா இல்லையா, கடைசியா ஒரு முடிவை சொல்லு அப்படின்னதும் நீ நடிக்காம கீழே இறங்க முடியாது அப்படின்னு மாயா சொன்னதும் அங்க இருந்தே சீனு வந்து கீழே குதிச்சிடுறாங்க. இது பார்த்த மாயா சீனு வந்து சப்ப அதிர்ச்சியாகி கடந்து அழுதுட்டு இருப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு.